செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த ஊனமலை கிராமத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாகை மாவட்டம் கீழ்வேளூர் சட்டமன்ற தொகுதி காக்கழனி ஊராட்சி இரட்டை மதகடி அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி பங்கேற்று காலை உணவு திட்டத்தை தொடங்கி வைத்தார். காலை உணவாக குழந்தைகளுக்கு சர்க்கரை பொங்கல், உப்புமா, சாம்பார் ஆகியவற்றை பரிமாறி குழந்தைகளோடு சேர்ந்து உணவு அருந்தினார். முன்னதாக கர்ம வீரர் காமராஜர் திருவுருவ படத்திற்கும் பெரியார் சிலைக்கும் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே முதுமலை வனப்பகுதி தற்போது பசுமையாக காட்சியளித்து வரும் நிலையில் ஏராளமான வன விலங்குகள் சாலையோரம் உலா வருகின்றன. இந்நிலையில் முதுமலை புலிகள் காப்பகத்துக்குட்பட்ட கார்குடி பகுதியில் பொதுமக்கள் பேருந்துக்காக காத்திருக்கும் பயணியர் நிழற்குடைக்குள் இன்று திடீரென கரடி நுழைந்தது. பின்னர் ஒரே இடத்தில் சுற்றி முற்றி பார்த்த கரடி நிழற்குடை கட்டிடத்தை விட்டு மெதுவாக வெளியேறி வனப்பகுதிக்குள் ஓடியது. இதனால் அந்த பகுதியில் இருந்த ஆதிவாசி மக்கள் அச்சமடைந்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா புத்தம்பூர் ஊராட்சிக்குட்பட்டு மாதவேனந்தல் கிராமம். இங்கு சுமார் 25க்கும் மேற்பட்ட வீடுகளை கொண்ட இந்த கிராமத்தில் 150க்கும் மேற்பட்டோர் வசித்து வரும் நிலையில் இந்த கிராமத்தில் அடிப்படை வசதிகளான சாலை வசதி, குடிநீர் வசதி, விவசாயத்திற்கு தேவையான கண்மாய் நீர் பாசன வசதி உள்ளிட்ட எந்தவித அடிப்படை வசதிகளையும் அரசு செய்து தரவில்லை என்று கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் அரசு அதிகாரிகள் முதல் உள்ளாட்சி பிரதிநிதிகள் வரை பொறுப்பற்ற முறையில் நடந்து கொள்வதால் ஒரு கிராமமே ஊரை காலி செய்து செல்லும் அவல நிலை ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துக் கொள்கின்றனர்.
எனக்கு இன்றைக்கி 40 வயசு. எனக்கு தெரிஞ்சு இதுவரை இந்த பிரச்சனை எதுவுமே தீரவே இல்லை. ரோடாக ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ குடிக்கிறதுக்கு தண்ணி வந்து வெளியிலேருந்து 12 ரூபாய்க்கு கூட வந்து விற்கிறாங்க. அந்த தண்ணியே பார்த்திங்கன்னா மழை வர்ற டயத்தில் வண்டி உள்ளே வர்றதில்லை. ஏன்னா ரோடு பிரச்சனைனால வண்டி உள்ளே வர முடியாமல் இருக்குது. பார்த்திங்கன்னா பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எல்லா பிரச்சனையும் இப்போ எல்லாருமே வெளியூருக்கு போயிட்டாங்க படிக்க வைக்கிறதுக்கு. காரைக்குடி, தேவக்கோட்டை அங்கே மாதிரி போய் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க. இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் பேரும் இதே பிரச்சனை ஓடிட்டா எல்லாருமே ஊரை காலி பண்ணிவிட்டு போக வேண்டியதுதான். ஊரை காலி பண்ணிட்டு போகும்போது நாங்கள் என்ன பண்ணுறது, கலெக்டர் போய் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு, ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு ஊரை காலி பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எல்லாமே இந்த ஃபோட்டோஸ்குள்ளே பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு எங்கள் ஊரோட நிலைமை என்னென்னு. எல்லாமே ரொம்ப மோசம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இடையில தேர்தல் புறக்கணிப்பு, நாடாளுமன்ற தேர்தல் புறக்கணிப்பு பண்ணோம். பிடிஓ வந்தாங்க, பிடிஓ கருணாகர் சார் வந்தார். அப்புறம் விஓஓ, ஊராட்சி மன்ற தலைவர் எல்லாருமே வந்தாங்க. வந்துட்டு எல்லோரும் வந்து லெட்ரு மூலியமாக எழுத்துப்பூர்வமாக எழுதி கொடுத்தாங்க. உங்களுக்கு எலெக்ஷன் முடிஞ்சு எல்லோரும் ஓட்டு போடுங்க, எலெக்ஷன் முடிஞ்சதோட கண்டிப்பாக பண்ணி தந்துடும்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை.
பெருங்களத்தூர் காமராஜரின் 122வது பிறந்த நாளை முன்னிட்டு காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் பள்ளி மாணவியர்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 100க்கும் மேற்பட்டோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய நாடார் பாதுகாப்பு பேரவைத் தலைவர் சீனிவாசன் கூறுகையில், பெருங்களத்தூரில் கட்டப்பட்டு வரும் புதிய மேம்பாலத்திற்கு காமராஜர் பெயரை சூட்ட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்.
கிருஷ்ணகிரி அருகே உள்ள எலத்தகிரி அரசு நிதி உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் பயிலும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு வழங்கும் பணியினை மாவட்ட ஆட்சியர் சரயு மற்றும் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத், பர்கூர் திமுக சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் மற்றும் திமுகவை சேர்ந்த ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 6 மாதத்திற்கு ஒரு முறை நடைபெறும் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை ஒத்திகை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் தீயணைப்புத்துறைக்கு 2024 வழங்கப்பட்டுள்ள பல்வேறு மீட்பு கருவிகளை கொண்ட ரூபாய் 75 லட்சம் மதிப்புள்ள வாகனம் காட்சிப்படுத்தப்பட்டது. மேலும் தீயணைப்பு மற்றும் மீட்பு துறை சார்பாக புதிதாக வழங்கப்பட்டுள்ள கருவிகள் குறித்து பொதுமக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் அடிப்படையில் ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது தீ விபத்து ஏற்படும் போது எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பது குறித்த ஒத்திகை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியில் இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கத்தின் நாகப்பட்டினம் மாவட்டம் மற்றும் 5 புதிய வட்டார கிளைகள் தொடக்க விழா நடைபெற்றது. மாநில தலைவர் ரெக்ஸ் ஆனந்த்குமார் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் நாகை, கீழ்வேளூர், திருமருகல், கீழையூர், தலைஞாயிறு வட்டார பகுதிகளைச் சேர்ந்த இடைநிலை ஆசிரியர்கள் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்று அப்போது நடைபெற்ற கூட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை அரசு நிறைவேற்ற வேண்டும், இல்லையென்றால் இடைநிலை ஆசிரியர்களை திரட்டி மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தப்படும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இரவு நேரங்களில் சமூக விரோதிகள் மது அருந்துதல், மாமிசம் சமைத்து சாப்பிடுவது போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் மது பாட்டில்களை பள்ளி வளாகத்தில் உடைப்பதால் பள்ளிக்கு வரும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் காலில் காயம் ஏற்படும் நிலை உருவாகியுள்ளதால் மாணவர்களின் பெற்றோர்கள் மிகுந்த அச்சத்துடன் மாணவர்களை அனுப்பி வருகிறார்கள். இதனால் இப்பள்ளியில் ஆண்டுக்கு ஆண்டு சேர்க்கை குறைந்து கொண்டே வருவதால் சமூக விரோதிகளை கைது செய்ய வேண்டும் என்று பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். கரூர் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரபாகர் தலைமையில் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது குடிபோதையில் வாகனம் ஓட்டி வந்தவர்கள், காரில் சீட் பெல்ட் அணியாமல் வந்தவர்கள், ஓட்டுநர் உரிமமின்றி வாகனம் ஓட்டியவர்கள் மற்றும் தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்தவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தனர். ஒரே நேரத்தில் மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் வாகன சோதனையில் ஈடுபட்டதால் கரூர் மாவட்டம் முழுவதுமே பரபரப்பாக காணப்பட்டது.